வந்தே மாதரம். அன்னபூர்ணா நிறுவனர் அவமதிக்கப்பட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. ஜிஎஸ்டி பற்றி கேட்ட கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் நிறுவனர் அவமதிக்கப்பட்டிருக்கிறார். ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்டவரின் பேச்சு ஆணவத்துடன் அவமரியாதையுடன் அணுகப்பட்டுள்ளது. தனது கோடீஸ்வர நண்பர் விதிகளை வளைக்க சொத்துக்களை பெற முற்பட்டால் மோடி சிவப்பு கம்பளம் விரிக்கிறார். அதிகாரத்தில் இருப்போரின் ஈகோ புண்படுத்தப்பட்டால் அவர்கள் அவமதிப்பார்கள் என்பது கண்கூடாக தெரிகிறது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. இது வந்து ராகுல் ராஜீவ் பொண்டாட்டி, ராகுல் அவங்க ஆத்தா. 1997 டிசம்பர் மாதம் தமிழ் எக்ஸ்பிரஸில் வந்தது. அந்த அம்மா அரசியலுக்கு வரல, வருவீங்களா மாட்டீங்களா மேடம் அப்படின்னு சொல்லி தமிழன் எக்ஸ்பிரஸில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. சாரி, தமிழ் எக்ஸ்பிரஸில் கேட்குறாங்க, தலையங்க எழுதுகிறாங்க. ஏன்னா என்னோடய பேட்டி வந்தது அது 3/9/97 தமிழன் எக்ஸ்பிரஸ். சந்தேகித்தார்கள், விசாரித்தார்கள், தப்பு விட்டார் அப்படின்னு சொல்லி டிசம்பர் மாதம் 97. இதெல்லாம் இந்த ஊர் சோனியா அடிமைகள் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் விட்டு தொலைங்க. இப்போ இருபத்தி எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு அவங்க செத்து போய். இப்போது Rajiv Gandhi convicts are just arrows. Rajiv Gandhi convicts are just arrows. MDMA is finding out the bows, centre tells High Court. Publish August 20, 2020. August மாதம் 20ஆம் தேதி 2020 வருஷம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்கு. இப்போ ஜெயிலில் இருக்கிறவங்கெல்லாம் வில் தான், சாரி அம்புகள் தான், வில்லை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், தேடிக்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமாக தேடுறாங்க? 91லேருந்து இன்ன வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க, 2020 வரைக்கும். அப்புறம் 2021இல் மாவீரன் அமித்ஷா கிட்ட நான் ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சேன். மார்கரெட் ஆல்வா பொய் சொல்லியிருக்காங்க ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில், அவளை விசாரிங்க ஐயா அப்படின்னு அனுப்பிச்சு அவர் க்ளோஸ் பண்ணிட்டார், கேஸை க்ளோஸ் பண்ணிட்டார். இந்த ஒரு கேள்வி கேளுங்கடா, இந்த மாதிரி சிபிஐ சொல்லியிருக்க கோர்ட்டில் அப்படின்னு சொல்லி ராகுலை பார்த்து ஒரே ஒரு கேள்விங்க, யாராவது பத்திரிக்காரன் கேளுங்க, ஒரு கேள்வி கேளுங்கடா, நாடு உருப்படுவாங்கனாலும் நாசமாக தான் போயிடும், நாசமாக தான் போயிடும் நாடு. ஜெயஹிந்த்.